ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறது. தலைமை தளபதி பரபரப்பு பேச்சு. இந்திய ராணுவம் குறித்தும் முக்கிய கருத்து. பாகிஸ்தானுக்கு எதிராக கடந்த மே மாதம் இந்தியா வெற்றிகரமாக ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியிருந்தது. இது இந்திய பாதுகாப்புத் துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதம் அடுத்த வாரம் நடக்கவுள்ளது. இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் தொடர்வதாக முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் கூறியுள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. அதில் குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 11 தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நடத்தியது. அதில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பலர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையே நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதம் நடைபெற இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதம் நடக்க இருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த விவாதத்தை தொடக்கி வைக்கிறார். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரும் இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசவுள்ளனர். இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் நடந்து கொண்டே இருப்பதாக முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு படைகள் எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். போர் குறித்து இந்திய விமானப்படை மற்றும் விமான சக்தி ஆய்வுகள் மையம் இணைந்து நடத்திய கருத்தரங்கில் பேசிய ஜெனரல் சௌஹான், போரில் யாரும் இரண்டாம் இடம் பெற முடியாது என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், எந்த ஒரு இராணுவமும் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டுதான் ஆபரேஷன் சிந்தூர். இந்த நடவடிக்கை இன்னும் தொடர்கிறது. நாம் எப்போதும் உச்சபட்ச தயார் நிலையில் இருக்க வேண்டும். 365 நாட்களும் 24 மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றார். எதிர்காலத்தில் இராணுவத்திற்கு தகவல் வீரர்கள், தொழில்நுட்ப வீரர்கள் மற்றும் அறிவார்ந்த வீரர்கள் தேவைப்படுவார்கள். இப்போது உலகில் போர் முறை மாறி வருகிறது. மாறிவரும் போர் முறைக்கு ஏற்ப நமக்கு வரும் காலத்தில் இந்த வீரர், தகவல் தொழில்நுட்பம் வீரர்கள் தேவை. அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியிருக்கும். குறிப்பாக இப்பொழுது தகவல் வீரர்களின் தேவை அதிகரித்து வருகிறது. உலகெங்கும் பொய் செய்திகள் வேகமாக பரவி வரும் நிலையில் அதை தடுக்கவும், பொய் செய்திகளை அம்பலப்படுத்தி உண்மை செய்திகளை பரப்பவும் தகவல் வீரர்கள் தேவைப்படுகிறார்கள். கண்ணுக்கு தெரியாத இந்த போர்க்களத்தை புறம் தள்ளிவிட முடியாது. இந்த புதிய மாற்றத்திற்கு ஏற்க தவறினால் பாதுகாப்பு மற்றும் சர்வதேச செல்வாக்கு என இரண்டிலும் நாடுகள் பின்தங்கிவிடும் என்றும் அவர் தெரிவித்தார்.